இல்லை, உண்மையிலேயே நான் பார்க்கலங்க. அது பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டதுக்கப்புறம் சொல்றேன்.
தடுக்க தவறிடுச்சுன்னு சொல்றேன். நடந்த பிறகு நீ அவரை பிடிச்சி அவனை வந்து உள்ள போட்டு இன்னைக்கு சட்டத்தில் நிறைய ஓட்டருக்கு அவன் வெளியே வந்துருவான். உங்களுக்கு தெரியும்ப்பா, அவனை வந்து இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த விவகாரத்துல அவன் வந்துட்டு குண்டா ரத்தம் பண்ணிட்டாங்க.
ஞானசேகரன்.
அதே போல அறுபத்தி நான்கு பேர் கொலை செய்ய வந்து சாராய இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு கொன்னாங்க. அவன் வெளியே வந்துட்டான், ஒரு வருஷம் கூட ஆகல. அப்ப அவனவனுக்கு நம்ம தப்பு பண்ணா இந்த ஆட்சியில ஈஸியா வெளியே வந்துருவோம். இந்த ஆட்சியில இந்த காவல்துறை குற்றப்பத்திரிகை சீக்கிரம் தாக்கல் பண்ணி அவன் தண்டனை எல்லாம் வாங்கி கொடுக்காதுன்ற எண்ணம் இன்னைக்கு நான் பரவலாக எல்லா குற்றவாளிகள் மத்தியிலும் இருக்கு. அதனாலதான் குற்றத்தை தாராளமாக செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu மாறிடுச்சு. நான் ஆரம்பத்துல இருந்தே நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்றதுதான், தகுதியே இல்லாத ஒரு நபரை சுகாதாரத்துறை அமைச்சராக இந்த அரசாங்கம் அவரை நியமிச்சிருக்கிறது.
ம்.
அவருக்கு தெரிஞ்சது ஸ்போர்ட்ஸ். அவர் வந்து ஓட்டப்பந்தயம் ஓடுவதற்கு மட்டும் தான் லாய்க்கு உள்ள நபரை தவிர அவர் வந்து சுகாதார அமைச்சகத்தை பார்க்க இருப்பதற்கும் மக்களோட குறைகளை தீர்ப்பதற்கான அமைச்சர் அவர் கிடையாது. ஏன்னா இன்னொன்னு, இந்த மாதிரி விஷயங்களை அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போடுறதே இல்லை. பெரிய பெரிய இந்த சேட்டலைட் சேனல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே திமுகவுடைய அடிமை சேனல்களா இருக்கிறாங்க. அவங்க யாருமே இந்த பீகார் சம்பவமாக இருக்கட்டும், இந்த நந்தனம் சம்பவமாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்கள் இந்த சமூக வலைதளத்துல பக்கத்துல போறதுனாலதான் இது கூட பேசும் பொருளாக மாறுதே தவிர இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா, ஒரு சென்சிட்டிவ் விஷயமாக யாருமே எதுவும் போடுறது இல்லை. இப்போ மணிப்பூர் கலவரத்தை வந்து டெய்லி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் போட்டு போட்டு காட்டிய ஊடகங்கள் ஏன் இந்த மாதிரி தமிழகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏன் போடுறது இல்லை? அப்போ வேண்டுமென்றே மூடி மறைக்கிறாங்க. இந்த அந்த அரசை காப்பாற்ற நினைக்கிறது இந்த மெயின் ஸ்ட்ரீம் கான்ட்ராக்ட் எடுத்தவர் பார்த்தீங்கன்னா திமுக பிரமுகர். அதே போல உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் தெரியும், அவரும் திமுக பிரமுகர். அப்ப இந்த மாதிரி குற்றச்செயல் அதிகமாக ஈடுபடக்கூடிய நபர்கள் யாரா இருக்காங்க பாத்தீங்கன்னாக்கா திமுகவை சார்ந்த பிரமுகர்களாக இருக்கிறாங்க, கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய பிரமுகர்களாக இருக்காங்க. வெட்கப்பட வேண்டிய விஷயம் தானே இது. நீ எல்லாம் உச்சி மாநாட்டுல போயிட்டு மகளிருக்கான பாதுகாப்பு நாடு tamilnadu எந்த மூஞ்ச வச்சுட்டு முதலமைச்சர் அவர்கள் பேசுறாரு? முதல்ல முதலமைச்சர் தமிழக முதலமைச்சருக்கு இதை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? தமிழகத்துல இவ்வளவு கொடுமைகள் நடக்குதுன்னு சொன்னாக்கா இவருக்கு என்ன அருகதை இருக்கு நான் கேட்கிறேன்.
இல்லை, உண்மையிலேயே நான் பார்க்கலங்க. அது பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டதுக்கப்புறம் சொல்றேன்.
தடுக்க தவறிடுச்சுன்னு சொல்றேன். நடந்த பிறகு நீ அவரை பிடிச்சி அவனை வந்து உள்ள போட்டு இன்னைக்கு சட்டத்தில் நிறைய ஓட்டருக்கு அவன் வெளியே வந்துருவான். உங்களுக்கு தெரியும்ப்பா, அவனை வந்து இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த விவகாரத்துல அவன் வந்துட்டு குண்டா ரத்தம் பண்ணிட்டாங்க.
ஞானசேகரன்.
அதே போல அறுபத்தி நான்கு பேர் கொலை செய்ய வந்து சாராய இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு கொன்னாங்க. அவன் வெளியே வந்துட்டான், ஒரு வருஷம் கூட ஆகல. அப்ப அவனவனுக்கு நம்ம தப்பு பண்ணா இந்த ஆட்சியில ஈஸியா வெளியே வந்துருவோம். இந்த ஆட்சியில இந்த காவல்துறை குற்றப்பத்திரிகை சீக்கிரம் தாக்கல் பண்ணி அவன் தண்டனை எல்லாம் வாங்கி கொடுக்காதுன்ற எண்ணம் இன்னைக்கு நான் பரவலாக எல்லா குற்றவாளிகள் மத்தியிலும் இருக்கு. அதனாலதான் குற்றத்தை தாராளமாக செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu மாறிடுச்சு. நான் ஆரம்பத்துல இருந்தே நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்றதுதான், தகுதியே இல்லாத ஒரு நபரை சுகாதாரத்துறை அமைச்சராக இந்த அரசாங்கம் அவரை நியமிச்சிருக்கிறது.
ம்.
அவருக்கு தெரிஞ்சது ஸ்போர்ட்ஸ். அவர் வந்து ஓட்டப்பந்தயம் ஓடுவதற்கு மட்டும் தான் லாய்க்கு உள்ள நபரை தவிர அவர் வந்து சுகாதார அமைச்சகத்தை பார்க்க இருப்பதற்கும் மக்களோட குறைகளை தீர்ப்பதற்கான அமைச்சர் அவர் கிடையாது. ஏன்னா இன்னொன்னு, இந்த மாதிரி விஷயங்களை அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போடுறதே இல்லை. பெரிய பெரிய இந்த சேட்டலைட் சேனல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே திமுகவுடைய அடிமை சேனல்களா இருக்கிறாங்க. அவங்க யாருமே இந்த பீகார் சம்பவமாக இருக்கட்டும், இந்த நந்தனம் சம்பவமாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்கள் இந்த சமூக வலைத்தளத்துல பக்கத்துல போறதுனாலதான் இது கூட பேசும் பொருளாக மாறுதே தவிர இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா, ஒரு சென்சிட்டிவ் விஷயமாக யாருமே எதுவும் போடுறதில்லை. இப்போ மணிப்பூர் கலவரத்தை வந்து டெய்லி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் போட்டு போட்டு காட்டிய ஊடகங்கள் ஏன் இந்த மாதிரி தமிழகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏன் போடுறது இல்லை? அப்போ வேண்டுமென்றே மூடி மறைக்கிறாங்க. இந்த அந்த அரசை காப்பாற்ற நினைக்கிறது இந்த மெயின் ஸ்ட்ரீம் கான்ட்ராக்ட் எடுத்தவர் பார்த்தீங்கன்னா திமுக பிரமுகர். அதே போல உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் தெரியும், அவரும் திமுக பிரமுகர். அப்ப இந்த மாதிரி குற்றச்செயல் அதிகமாக ஈடுபடக்கூடிய நபர்கள் யாரா இருக்காங்க பாத்தீங்கன்னாக்கா திமுகவை சார்ந்த பிரமுகர்களாக இருக்கிறாங்க, கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய பிரமுகர்களாக இருக்காங்க. வெக்கப்பட வேண்டிய விஷயம் தானே இது. நீ எல்லாம் உச்சி மாநாட்டுல போயிட்டு மகளிருக்கான பாதுகாப்பு நாடு tamilnadu எந்த மூஞ்ச வச்சுட்டு முதலமைச்சர் அவர்கள் பேசுறாரு? முதல்ல முதலமைச்சர் தமிழக முதலமைச்சருக்கு இதை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? தமிழகத்துல இவ்வளவு கொடுமைகள் நடக்குதுன்னு சொன்னாக்கா இவருக்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.